வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மத்திய சிறைத்துறை, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள மத்திய சிறைத்துறையில் வேலைவாய்ப்புகளுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்குது. மொத்தம் வந்து 3 விதமான பதவிகளுக்கு அறிவிப்பானை நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் 2 பதவிகளுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 18 முதல் அதிகபட்சம் 34 வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் வந்து 15,000 அதிகபட்சமாக 71,900 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலம் விண்ணப்பித்தால் போதும், தேர்வு எழுத வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் அனுபவங்கள் இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். வாங்க, எந்த சிறைத்துறையில் கிளையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டாவில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்வது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, விண்ணப்பிப்பதற்கான விலாசம் என்ன போன்ற விவரங்களும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாணை. எப்போ ரிலீஸ் ஆயிருக்குன்னு 23/8/2024 அன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்கு. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் புழல் சிறையில், புழல் மத்திய சிறையில் வந்து சிறை 1ல் வந்து காலியாக உள்ள இந்த 3 பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் இதுதான். வாங்க, என்னென்ன பதவிகள்னு பார்ப்போம். முதலாவதாக சமையலர் குக்கு காலியிடம் வந்து 1 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னா கிளை சிறை பொன்னேரியில் உள்ள புழல் சிறையின் மத்திய சிறை கிளை சிறையில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த சமையலர் வேலைக்கு வந்து கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும். அது போக சமையல் வேலையில் வந்து 2 வருடம் வந்து அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு 15,900 ரூபாய் தரப்படும். அதிகபட்சமாக 58,500 ரூபாய் லெவல் 2 படி பே மேட்ரிக்ஸ் பே ஸ்கேலில் வந்து தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 1/7/2024 அன்னைக்கு தேதியின்படி குறைந்தபட்ச வயது வந்து 18லேருந்து அதிகபட்சமாக 34 வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அவங்க விண்ணப்பிக்கலைன்னா மற்ற பிரிவினர்களுக்கு வந்து இந்த சான்ஸ் வழங்கப்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லாரி ஓட்டுநர். லாரி ஓட்டுநர் வேலைக்கு வந்து ஒரு காலியிடம். எங்கே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்கன்னா மத்திய சிறை புழல்லையே வந்து இந்த போஸ்டிங் வந்து லாரி டிரைவருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும். அது போக கனரக வாகன ஓட்டுநரும் ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். குறைந்த வந்து 1 வருடம் வந்து டிரைவிங்கில் ஹெவி வெஹிக்கிள் ஓட்டின அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் வந்து 19,500 ரூபாய். செலக்ட் ஆகிட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு 19,500 ப்ளஸ் அலவன்ஸ் தரப்படும். அதிகபட்சமாக 71,900 வந்து தரப்படும் லெவல் 8 படி.
இந்த வேலைக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/7/2024 தேதியின்படி 18 முதல் 32 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதில் வந்து பிற்படுத்த வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிசி அல்லது மற்றும் அண்டு எம்பிசி வகுப்பினருக்கு 2 வருட தளர்வும், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 வருட தளர்வு, அதிகபட்ச வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது 32 வயசுனா 2 வருடம் வந்து எம்பிசி பிசிக்கும், இதில் 5 வயசு, அப்போ 37 வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இது வந்து பொது பிரிவினருக்கு ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நெசவு போதகர். இந்த வேலைக்கு வந்து எங்கள் காலியிடம் வந்து 1, மத்திய சிறைச்சாலை புழலில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. வீவிங் இன்ஸ்ட்ரக்டர். இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறையினரால் கைத்தறி நெசவு லோயர் கிரேடு வந்து சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும் நீங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா பே ஸ்கேல் வந்து 19,500 வந்து ஸ்டார்டிங்கு, அதிகபட்சமாக 71,900 ரூபாய் தரப்படும். இதுக்கு பே மேட்ரிக்ஸ் லெவல் வந்து லெவல் 8. இந்த வேலைக்கு பொது பிரிவினர் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கும் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு 1/7/2024 தேதியின்படி 18 முதல் 32 வயதுக்குள்ளே. எம்பிசி மற்றும் பிசி வந்து 34 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது எஸ்சி எஸ்டி பிரிவினர் வந்து 37 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து சென்னை மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கேயே அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பார்த்திங்கன்னா 13/9/24 தேதி அன்னைக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா சிறை கண்காணிப்பாளர், மத்திய சிறை 1, புழல், சென்னை 66 இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் தபால் மூலமாக அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். இந்த வேலைகளுக்கான அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மேட் கொடுக்கல, நீங்களே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மேட் ரெடி பண்ணி உங்கள் பயோடேட்டா ரெசியூம் வந்து நீங்கள் டைப் பண்ணி ஒரு ஃபோட்டோ ஒட்டி எல்லா சர்டிஃபிகேட் காப்பிலையும் வந்து நீங்கள் சுய ஒப்பமிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலை வாய்ப்புகள் யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.